அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் இப்போ நம்ம புதுசாக ஒரு டாப்பிக்கை கையாள போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில் ப்ரொசீஜர் கோடு. அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோட்னாவே ஒரு அலர்ஜி இருக்கும், அதாவது ஒரு பயம் இருக்கும் மாணவர்களிடையே. அது உண்மையான விஷயமும் கூட. ஏன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் மாதிரி மிக எளிமையான சட்டம் இது கிடையாது அப்படின்னு இன்றளவும் நினைத்து கொண்டிருக்கிற நம்ம மத்தியில் சாரதி லா ஸ்டடீஸ் இந்த சப்ஜெக்டை கையாண்ட பிறகு இது ஒரு மிக எளிமையான சப்ஜெக்டாக, அதாவது மிக எளிமையான வகையில் புரிகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட்டோட கொடுக்கறதுக்கு சாரதி லா ஸ்டடீஸ் ட்ரை பண்ணுது. வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே என்ட்ரி ஆகலாம். இது உரிமையியல் நடைமுறை சட்டத்தின் முதல் வகுப்பு, அதாவது introduction of civil procedure code. எந்த ஆண்டு இது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபுல் டெஃபினிஷன் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. வாங்க நம்ம ஜஸ்ட் அதை ரீட் மட்டும் பண்ணுவோம். குற்றவியல் நடைமுறை சட் நடைமுறையை விட சிவில் நடைமுறை சற்று கடினமானது. நம்ம ஏற்கனவே இதை பேசினோம். கிரிமினல் லாவை விட சிவில் லா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறியீட்டின்படி எந்த ஒரு வழக்கு எப்படி தொடங்கும் எப்படி முடியும் என்று ஒரு நடைமுறை, அதாவது ஒரு முறையான நடைமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிவில் கேஸை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, எந்த இடத்துல அது முடியுது, இதுக்கு நடுவில் எவ்வளோ டாபிக்ஸ் கவர் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான புத்தகம் தான் இந்த சிபிசி, சிவில் ப்ரொசீஜர் கோடு. அதாவது நடைமுறை. ஒரு சிவில் டிஸ்பியூட் எழுது, அந்த சிவில் டிஸ்பியூட்டை நம்ம எப்படி கையாளணும், ஆனரபிள் கோர்ட்டுக்கு முன்னாடி நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த சிவில் ப்ரொசீஜர் கோடு. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நபரும் சில சமயங்களில் சொத்து பரிவர்த்தனைகள், திருமணம், வர்த்தகம், கட்டுமான பணிகள் போன்றவற்றின் போது சட்ட சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக டே லைஃப்பில் நம்மளுக்கு வரக்கூடிய சட்ட சிக்கல்கள் அதெல்லாம், அதாவது சிவில் டிஸ்பியூட் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது கிரிமினல் டிஸ்பியூட் வேற டாபிக் அது. அவர்கள் தீர்வுக்காக நீதிமன்றங்கள் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு குறிப்பிட்ட செயல்முறை மூலம், இந்த இடத்துல செயல்முறைன்ற ஒரு வாசகம் மிக முக்கியமானது. அந்த செயல்முறை தான் இந்த ப்ரொசீஜர். என்ன ப்ரொசீஜர்? சிவில் ப்ரொசீஜர் அப்படின்ற வார்த்தையை இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. செயல்முறை மூலம் தீர்வு வழங்குகின்றன. எதன் மூலம் வழங்குகின்றது? இந்த சிவில் ப்ரொசீஜர் கோடின் மூலமாக தான் நம்மளுக்கு தீர்ப்பே வழங்கப்படுதுன்னு மிக தெளிவாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. Then next பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகளும் மொத்தம் நூற்றி ஐம்பத்தெட்டு செக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐம்பத்தொன்று உத்தரவுகளும் இடம்பெற்று இடம்பெற்றிருக்கின்றன.
இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, it have one fifty eight sections, நூற்றி ஐம்பத்தெட்டு செக்ஷன்ஸ் இருக்கு. And fifty one orders contain rules, ரூலோடு சேர்ந்து ஆர்டர், ரூல் அண்ட் செக்ஷன் மூணுமே கலந்த கலவையா. ஒரு சில நேரங்களில் செக்ஷன் மட்டுமே யூஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும், ஒரு சில நேரத்தில் ஆர்டர் கம் ரூல் ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி உபயோகப்பட வேண்டியிருக்கும் நம்ம பெட்டிஷன் மேக் பண்ணும்போது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவுட்லுக். இப்போ ஓவராலாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட்டாக ஒரு இன்ட்ரோடக்ஷனில் லா எத்தனை வகையாக பிரியுது. ஏற்கனவே இது பல வீடியோக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண ஒன்று தான், ஆனால் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணது தான் மிக பொருத்தமாக இருக்குன்றத ஐயமே கொள்ள வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒன் லாவில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்டாண்டிவ் லா, அதாவது நிலைமுறை சட்டம்னு சொல்லுவாங்க. அதற்குண்டான எக்ஸாம்பிள்ஸ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் லா. ப்ரொசீஜர் லாவை பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ரொசீஜர் லாவில் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, இந்த இடத்துல ப்ரொசீஜர்னு வந்துச்சுனாவே இந்த கான்செப்டில் வந்துடும் நம்மளுக்கு. அதை தான் இப்போ நம்மளுக்கு நேம் மாற்றிருக்காங்க, பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா அப்படின்ற ஒரு பேரில் மாற்றிருக்காங்க, பிஎன்எஸ்எஸ். இதையும் நம்ம இதுக்கப்புறம் எழுத ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவில் ப்ரொசீஜர் கோடு, அது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, இது சிவில் ப்ரொசீஜர் கோடு. இதற்குண்டான எக்ஸாம்பிள்ஸ் இதுதான். உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வந்திருக்கும் ஒரு ப்ரொசீஜர் லா என்ன மாதிரி புத்தகத்தில் நம்மளுக்கு கையில் இருக்குதுன்றது. இந்த இடத்துல அப்படியே நம்ம வந்தோம்னா சப்ஸ்டான்டிவ் லால இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட், அதாவது இதனுடைய செக்ஷன்களை வச்சு இதில் சொல்லப்பட்டிருக்கிற கான்செப்டுகளை வச்சு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கான்செப்டுகளை வச்சு இந்த நடைமுறையின் மூலம் தீர்ப்பு வழங்கப்படுகிறது, இல்லைன்னா ஆனரபிள் கோர்ட்டில் அந்த ட்ரையல் நடைபெறுகிறது. இப்படி தான் நம்ம இதை பிரிச்சுக்கணும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லா ஆஃப் டாட்ஸ், தீங்குகளால், அதாவது தீங்கியல் சட்டத்தில் ஏற்படக்கின்ற விளைவுகளுக்கு எவ்வாறு ப்ரொசீஜராக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது சொல்றது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி லா, ஃபேமிலி லா, அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் லா, அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்டான்டிவ் லாவுக்கு உண்டான எக்ஸாம்பிள்ஸ். இது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எந்த இடத்துல நுழைச்சி எழுத முடியுமோ அந்த இடத்துல நுழைச்சி எழுதுறதுக்கு உங்களுடைய பிரெயினை ஷார்ப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா உள்ள என்ட்ரி ஆன உடனே சிபிசியில் உங்களுக்கு வினாத்தாள் வினாத்தாள் கொடுக்கப்பட்ட உடனே இந்த கான்செப்டை நான் எழுதியே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்புகுத்தி எழுதிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஆன்சர்ஸ் மிக மிக நேர்த்தியாக இருக்குன்றதுல எந்த வித ஐயமும் உங்களுக்கு கிடையாது. இப்போ சிபிசினா என்ன அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ மட்டும்தான். இதற்கப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் மிக எளிமையாக, அதாவது இந்த இடத்துல சற்று கடினமானதுன்னு போட்டு இருந்தாலும் சற்று கடினமானதுன்னு போட்டிருந்தாலும் இதை எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ஃப்ளோ சார்ட் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக வந்து சேரும். இது SARATHI Law STUDIES. நன்றி, வணக்கம்.